Welcome to my channel அறிவோம் ஆன்மீகம். நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலில் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு வழிபாட்டு தகவல்கள், ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு வந்துட்டுருக்குறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெற்றிகள் தரக்கூடிய நாட்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். எந்த நாள் என்ன வழிபாடு அப்படின்றத பதிவுக்கு போய் தெரிஞ்சுக்கலாமா? பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பதிவை பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஆன்மீக தகவல் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதோட பதிவை நான் அடுத்து வரக்கூடிய பதிவில் போடுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கலாமா என்ன பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா, வெற்றிகள் தரக்கூடிய நாட்கள். இந்து மத சாஸ்திரப்படி பதினைந்து திதிகள் இருக்குது. இது வந்து வளர்பிறை, தேய்பிறை அப்படின்னு ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது முக்கியமான திதிகள் தான் பார்க்க போகிறோம். அஷ்டமி திதியையும் நவமி திதியை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னடா இதில் வந்து எந்த ஒரு நல்ல காரியத்தையும் நம்ம செய்ய மாட்டோமே, அதை பற்றி இன்றைக்கி நீங்கள் பதிவில் போட்டிருக்கீங்களே அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறது எனக்கு நல்லா தெரியுது. ஆனால் இந்த திதியில் எந்த தெய்வத்தை வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன நன்மைகள், வெற்றிகள் கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாமா? முதல்ல நவமி. நவமின்றது சந்திரனின் இயக்கத்தை அடிப்படையாக கொண்டு கால கணிப்பு முறையில் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய நாள். அஷ்டமி நவமி தினங்களில் எந்த காரியத்தையும் செய்ய மாட்டாங்க. ஆனால் இந்த நாட்களில் துவங்கப்படும் காரியங்கள் எளிதில் முடிவுக்கு வராமல் இழுபறியாக இருக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அஷ்டமி நவமி நாட்களில் சுபகாரியம் செய்யக்கூடாதுன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த நாட்களில் என்ன காரியம் செய்யலாம், என்ன தெய்வங்களை வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நவமி திதியில் தசரதர் கோசலை தம்பதியருக்கு மகனாக பிறந்தவர் தான் ராமபிரான். அன்றைய தினம் ராம நவமி திருநாளாக கொண்டாடப்படுது. அமாவாசை நாளுக்கும் பௌர்ணமி நாளுக்கும் அடுத்து வரும் ஒன்பதாவது நாள் தான் நவமி திதி. நவமி திதியில் ஸ்ரீராமர் அவதரித்தார். தெய்வ அவதாரமாகவும் மிகப்பெரிய மன்னனின் மகனாக இருந்த போதிலும் அவர் பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு எல்லையே கிடையாது. அவர் வந்து நவமி திதியில் பிறந்தனால தான் இந்த கஷ்டம்லாம் வந்தது அப்படின்னு சில பேர் நம்புகிறவங்களும் இருக்காங்க. அதனால தான் அன்னைக்கு எந்த நல்ல காரியங்களும் தொடங்கப்படுவதில்லை அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. ஆனால் இந்த நாட்களில் மந்திர ஜபம், மந்திர உபதேசம், ஹோமங்கள் இதெல்லாம் செய்வதற்கு நவமி திதி ரொம்பவே ஏற்றதாக சொல்லப்படுது. அதை போல் யாருக்காவது எதிராக வழக்கு தொடுக்கணும்னா ஆயுதங்களை பயன்படுத்துறதுக்கு போன்ற காரியங்களை வந்து அஷ்டமி மற்றும் நவமி திதியில் செய்கிறது சிறப்பான ஒரு முடிவை தரும். தெய்வங்களுக்கான நீண்ட நாட்கள் வேண்டுதல்களை இந்த நாளில் நீங்கள் நிறைவேற்றலாம். பொதுவாக அஷ்டமி நவமி நாட்களில் செய்யும் காரியம் இழுபறியாக இருக்கும். நேர்மறையான எண்ணங்களை இந்த திதிகளில் நமக்கு தோற்றுவிக்கும்னு சொல்லப்படுது. ஜாதகத்தில் குரு பலவீனமாகவோ தோஷத்தோடோ இருந்தால் நவமி அன்னைக்கு சண்டி ஹோமம் செய்கிறது சிறப்பான பலனை தரும். நவமி திதியில் செய்யப்படும் சண்டி ஹோமத்தால் சாபங்கள் தடைகள் விளங்கும், லக்ஷ்மி கடாட்சம் நிறையும், பகைவர்களும் நண்பர்களாக மாறுவாங்க. காவல் தெய்வ வழிபாடு, எல்லை தெய்வ வழிபாடு இதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். சரஸ்வதி தேவியை வணங்கி வேலையில் ஈடுபட்டால் அனைத்து காரியமும் சுபமாக முடியும். இப்போ தெரிஞ்சுக்கிட்டிங்களா அஷ்டமி நவமி திதிகளில் என்னென்ன செய்யலாம்னு சொல்லி? பதிவு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.